வணக்கம் பாலமுருகன். கள்ளக்காதல் நல்ல காதல் அப்படின்னு ஒரு தகவலை இயக்குனர் சேரன் ஒரு ஃபங்க்ஷனில் சொல்லிட்டாரு. உடனே கள்ளக்காதலுக்கு பயங்கரமான ஆதரவை சேரன் தெரிவித்து விட்டார் அப்படின்னு சொல்லி மீம்ஸை போட்டு தள்ளு தள்ளுன்னு தள்ளிட்டாங்க நம்ம நெட்டிசியன்ஸ். சேரன் காதல் பற்றிய ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதாவது கள்ளக்காதல் மற்றும் நல்ல காதல். கள்ளக்காதல்ங்கிறது ஒன்று இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. காதல் என்பது உயிர் இயற்கை, அதை கட்டுக்குள் வைக்கும் தன்மை என்றோ அப்படிங்கிற புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பாடலை முன்வரியா எடுத்துக்கொண்டு கள்ளக்காதல்லாம் ஒன்று கிடையவே கிடையாது. காதல் என்பது உயிர் இயற்கையானது, காதல்ங்கிறது இயற்கையான தத்துவம் தான். அதனால இந்த கள்ளக்காதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கெல்லாம் இங்க வேல்யூவே கிடையாது, பொருளே கிடையாதுன்னு சொல்லி அந்த கள்ளக்காதல்ங்கிறது எப்படிப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த சமூகத்துடைய ஆதிக்கம், சமூகம் நம் மீது வைத்திருக்கக்கூடிய ஆதிக்கம். ஒட்டு மொத்தமா பார்க்க போனோம்னா பொறாமைத்தனத்தோடைய வெளிப்பாடு தான் இந்த கள்ளக்காதல் அப்படின்னு சொல்லி ஒரு டெஃபினேஷன்ஸ் கொடுத்துருக்காரு. மேலோட்டமா பார்க்க போனா இது வந்துட்டு இந்த கள்ளக்காதலுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியும் அப்படி இப்படின்னு இங்க இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க. முதல்ல இந்த கள்ளக்காதல்ங்கிற வார்த்தையை கேடுகட்ட அயோக்கியத்தனத்தின் வெளிப்பாடுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். நாம என்ன சொன்னா, காதல்ங்கிறது வந்துட்டு ஒருவருக்கு ஒருவர் இருவர் சேர்ந்துக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். தன் மீதே காதல் கொள்ளக்கூடிய விஷயமும் இங்க இருக்கு. சைக்காலஜில சிக்மண்ட் ஃப்ராய்டுடைய தத்துவத்தின் அடிப்படையில இங்க காதல் பல வகையான வெரைட்டியா இருக்கு. ஒரு ஆண் தன் மீதே காதல் கொள்றான், ஒரு பெண் தன் மீதே காதல் கொள்றா. அதனால தான் நல்லா மேக்கப்லாம் பண்ணிக்கிறான். ஒரு ஆண் வந்துட்டு நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணணும் போ, இதெல்லாம் காதலை வெளிப்பாடு தான். அப்புறம் எதிர்பாலினத்தின் மீது ஒரு காதல் உண்டாகுது. அப்புறம் தன் பாலினத்தின் மீது காதல் உண்டாகுது. இது எல்லாமே ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனா எந்த இடத்துல பஞ்சாயத்து ஏற்படுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த காதலுக்கு முடிவுரை எழுதக்கூடிய இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த கல்யாணம் அப்படிங்கிறதுல இருந்து வந்துகிட்டு நிப்பாட்டுறாங்க. இந்த கல்யாணம்ங்கிறது வந்து எங்க நிப்பாட்டுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, காதலர்களுடைய முடிவில் கல்யாணம் நிப்பாட்டுவது கிடையாது. பெற்றோர்களின் முடிவுல தான் கல்யாணம் நிப்பாட்டுறாங்க. நீ எப்படி வேணாலும் இருந்துகிட்டு போ, ஆனா கல்யாணம் மட்டும் எங்களுடைய உரிமை, சமூகத்தின் உரிமை, ஜாதியின் உரிமை, மதத்தின் உரிமை. அதனால அந்த உரிமை கோட்டை நீ தாண்டக்கூடாது. நீ எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, நீ IAS ஆபீசரா இருந்தாலும் சரி, டாக்டரா இருந்தாலும் சரி, இன்ஜினியரா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஆனால் திருமணம் என்பது எங்களுடைய உரிமை, எங்களுடைய உரிமையை நீ தாண்டக்கூடாது. அது ஒரு லட்சுமணன் கோடுன்னு சொல்லி காலா காலமாக இந்த மத கோட்பாடு இருக்கு பாத்தீங்கல்ல, இந்த மத கோட்பாடு பண்ணி வச்சிருக்கக்கூடிய கேடுகட்ட அயோக்கியத்தனத்துடைய வெளிப்பாடு தான் இந்த திருமணம் அப்படிங்கிற கட்டமைப்பு. இந்த கட்டமைப்புக்குள்ள ஒரு ஆணையும் பெண்ணையும் கொண்டுட்டு வந்துட்டா அதுக்குள்ள ரெண்டு பேரையும் மாட்டு சந்தையில பிடிச்சி ரெண்டு பேரையும் காட்டி ஒரு ரூமுக்குள்ள விட்டு அடைச்சு விட்டு கதவை பூட்டு போட்டு விட்டோம்னா அவ்வளவுதான். அங்க காதல் எல்லாம் முடிவடைஞ்சு போச்சு. சாகுற வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்னா வந்து கடந்து சாக வேண்டியதுதான். ஒருத்தருக்கு ஒருத்தர் விருப்பம் இல்லாமல் போனாலும் உனக்கு மதத்தின் அடிப்படையில திருமணம் பண்ணி வச்சிட்டோம், அவ்வளவுதான், உன் கதை சோழி ஒளிஞ்சு போச்சு, அதோட கடந்து சாவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மத கோட்பாடுகள் எல்லாம் திருமணத்துக்கு வச்சிருக்கக்கூடிய டெபினேஷனுக்கு அப்படி என்ன சொல்றது, சம்மட்டி அடியாக தந்தை பெரியார் ஒரு போர்க்குரலை வெளியில் எடுத்துட்டு வந்தாரு. அதுதான் விவாக ரத்து. ஒருவருக்கு விவாகம் செய்து கொள்ளக்கூடிய, திருமணம் செய்து கொள்ளக்கூடிய மனம், திருமணம் செய்துக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குன்னா அந்த மன முறிவுக்கான வாய்ப்பும் பெண்களுக்கு வழங்கப்பட வேண்டும். ஆனா மதம் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, நல்லா அவுத்து விட்ட காலம் மாதிரி ஆம்பளை நல்லா ஊர் மேய்ஞ்சிட்டு திரிஞ்சிட்டு வந்தாலும் அந்த பொண்டாட்டியை போட்டு அடிக்கலாம், உதைக்கலாம், குத்தலாம், கொல்லலாம், என்ன வேணாலும் பண்ணினாலும் கேள்வி கிடையாத சமூகம் இந்த சமூகம், ஆணாதிக்க சமூகம். ஆனா ஒரு பெண் ஒவ்வொரு நாளும் அவருடைய கற்பை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும் இந்த ஆம்பளை கிட்ட. அதுவும் இந்த கேடு கெட்ட பொறுக்கிக்கிட்ட. அவன் குடிப்பான், முள்ள மாதிரித்தனம் பண்ணுவான், எல்லா வேலையும் பண்ணுவான். ஆனா சாயந்தரம் ஆனா அவன்கிட்ட வந்து தனது கற்பை நிரூபிக்கக்கூடிய இடத்துல தான் இன்னைக்கு வரைக்கும் பெண்கள் இருக்கிறாங்க. அது இந்த மதம் அந்த மதம் எந்த மதம்லாம் கணக்கு கிடையாது. எல்லா மதமும் பெண்களை அடிமைப்படுத்தக்கூடிய இடத்துல தான் திருமணம் என்பது பெண்களுக்குத்தான் கேடிலும் கேடாக போய்கொண்டிருக்கிறது. அதனால தான் லிவிங் டுகெதர் வந்துகிட்டு மிகப்பெரிய அளவுக்கு இன்று நாகரிகம் அடைந்த மனிதர்கள்ட்ட அது பரவலா போயிட்டு இருந்தது. உடனே கூப்பாடு போட ஆரம்பிச்சிட்டாங்க, ஐயோ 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 போச்சே போச்சே, இந்த மாதிரி வந்துகிட்டு எல்லாம் லிவிங் டுகெதர் போய் கலாச்சாரம் என்ன ஆகிறது, பண்பாடு என்ன ஆகிறது, நம்மளுடைய அமைப்பு என்ன ஆகிறதுன்னு குய்ய முயன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மதவாத கும்பல்கள். அதுக்கு தான் ராஜஸ்தான் நீதிமன்றம் மிக அற்புதமான ஒரு தீர்ப்பை கொடுத்து செவிலே கொடுத்து, போங்கடா போங்கடா டேய் போங்கடா பழம் பெருச்சாலி பஞ்சாங்கங்களா வேலையை பார்க்கடான்னு சொல்லிட்டு லிவிங் டுகெதர் தவறு கிடையாதுன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அப்போ இந்த இடத்துல எந்த திருமணமாக இருந்தாலும் சரி, எந்த காதலாக இருந்தாலும் சரி, எந்த கட்டமைப்பாக இருந்தாலும் சரி, மதித்தல் என்பதுதான் ரொம்ப அடிப்படையான விஷயம். அந்த மதித்தல் என்பது ஒரு இனக்கவர்ச்சியின் மூலமாக எடுத்தோன்னே தெரியவே தெரியாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமாக பழக ஆரம்பிக்கும் போது அவர்களுடைய சுயமரியாதைக்கு, தன்மானத்துக்கு இழுக்கு இல்லாத ஒரு அன்பு அவர்களிடம் இருந்து கிடைக்கின்றது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒரு பெண்ணுக்கு ஏற்படுமானால், ஒரு நம்பிக்கை ஒரு ஆணுக்கு ஏற்படுமானால், அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்களுடைய நட்பு தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். அது ஒரு முடிவில்லாத இடத்துல. அந்த இடத்துல அவங்க ஓகே ரைட், இந்த சமூகத்துக்காக நமக்கு தேவைப்படுங்கிறதுக்காக ஒரு திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற சூழ்நிலை வந்தா ஓகே, அந்த திருமணம் வந்து மிக அற்புதமாக முடிவடையும். ஆனா எடுத்தோடனே உனக்கு ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை உனக்கு ஒரு திருமணம் அப்படின்னு சொல்லிட்டா அந்த இடத்துல வந்துகிட்டு அங்க என்ன நடக்கும்? அங்க ஒண்ணுமே நடக்காது. ஆனா வெளியில வந்து எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். என்ன நடக்க ஆரம்பிச்சிடும்னா, அவர்களுக்கு தேவையான வாய்ப்பு சூழலையும் அவர்களுக்கு தேவையான வாழ்க்கை அமைப்புகளையும் தேடி போக ஆரம்பிச்சிருவாங்க.
ஆனால் இந்த சமூகம் வந்துட்டு என்னன்னா, உனக்கு நீ கல்யாணமானவன், ஒரு பொம்பளையை வச்சு குடும்பம் நடத்துறதுக்கு யோக்கியதை இல்லாத பையன் இன்னொருத்தி பின்னாடி போறியா, ஒரு புருஷனை கட்டி யோக்கியம் இல்லாத ஒரு பொம்பளை நீ இன்னொருத்தி பின்னாடி போறியான்னு எதை கொண்டுட்டு வந்து சமூகத்தின் மேல அடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த திருமண கட்டமைப்பை கொண்டுட்டு வந்து அடுக்கும் போது அனைத்தும் நிர்மூலமாக போகிறது. கடைசியில இவனுங்களுடைய எண்ணம் மட்டும்தான் அங்க ஸ்ட்ராங் ஆகுது. அதாவது ஆப்ரேஷன் சக்சஸ், ஆனா பேஷண்ட் டெத்துன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ரெண்டு பேர் வாழ்ந்தா என்ன செத்தா என்ன, அதை பத்தி இவங்களுக்கு கவலை கிடையாது. ஆனா மதத்தின் அடிப்படையில தான் இங்க திருமண கட்டமைப்பு இருக்கணும், தடபுடலா பயங்கரமா திருமணம் பண்ணணும், ஐயரை வச்சு நம்ம திருமணம் பண்ணணும், டௌரி கொடுத்து திருமணம் பண்ணணும், மாப்பிள்ளை பெரிய அளவுக்கு சகப்பா அழகா அமெரிக்க மாப்பிள்ளையா இருக்கணும் அப்படிங்கிற கேடுகட்ட சிந்தனையின் விளைவு தான் இன்னைக்கு இந்த மாதிரியான இந்த கள்ளக்காதல் அப்படின்னு இவங்க பேர் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. அந்த பேருக்கு பொருளுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு போவதற்கான காரணம் இந்த சூழ்நிலை தான். அப்போ இன்னைக்கு இந்த சமூகத்துடைய தவறு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காதலின் மீது இல்ல, அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த கட்டமைப்புல வந்திருக்கக்கூடிய அந்த திருமணம்ங்கிற வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நிழல் வார்த்தைக்கு பார்த்தீங்களா, அதுதான் கள்ளக்காதல் அப்படிங்கிறத சமூகம் நம் மீது வைத்திருக்கக்கூடிய அழுத்தம்ங்கிறத மிக தெளிவாக அற்புதமாக சேரன் படம் பிடிச்சாரு. சேரனுடைய வார்த்தைகளை நாம் அனைவரும் நாங்க வந்து உடன்படுறோம். ஆனா இவனுங்க என்னன்னு கேட்டு இந்த நெட்டிசியன்ஸ் கூறுகட்டத்தனமா எதையாவது வந்துகிட்டு ஐயோ இவர் இப்படி சொல்லலாமா அப்படி சொல்லலாமா, ஒரு பதிவு ஒண்ணு இருந்துச்சுன்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய போஸ்ட் எல்லாமே அதுக்கு அகேன்ஸ்டா தான் இருக்கும். அந்த அளவுக்கு மர முட்டாளுகளா இருக்கக்கூடிய சூழ்நிலை. மெய்ப்பொருள் காண்பது அறிவுங்கிறது ஒண்ணு இருக்கு. ஆனா இப்போ எல்லா போஸ்டுக்கும் அகேன்ஸ்டான போஸ்டா தான் வருங்கிறது வந்துகிட்டு இது எந்த இடத்துல போய் நம்மளை நிப்பாட்டுது அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் சொல்ல தெரியல. அதன் அடிப்படையில தெரிஞ்சோ தெரியாமலோ சேரன் சொல்லியிருக்கக்கூடிய இந்த கருத்து மிக அற்புதமான கருத்து. அதுக்கெல்லாம் இந்த நெட்டு இவங்க எல்லாம் வந்துட்டு வாயை திறந்துட்டு வந்துட்டானுங்கன்னா அப்புறம் வண்டி வண்டியா நம்ம ஆளுங்க ஃபுல்லா இறக்கி கான்செப்டை சொல்ல ஆரம்பிச்சிருவானுங்க. இந்த இந்தியாவிலேயே மிகவும் அற்புதமான புனிதமான இதிகாசம் ஒன்று இருக்குன்னு கேட்டா அதுதான் மகாபாரதம். அந்த மகாபாரதம் திரௌபதிங்கிற ஒரு கேரக்டர் 5 புருஷனை வச்சு ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணி ஒரு சண்டை சல்லு இல்லாம மிக அற்புதமாக குடும்பம் நடத்தின அந்த மிகப்பெரிய அந்த கதையோடைய வரலாறு நம்ம கிட்ட இருக்கு. இவனுக்கு இந்த கள்ளக்காதல் நல்ல காதல் சொல்றவனுக்கெல்லாம் திரௌபதிக்கு இருக்கக்கூடிய 5 புருஷனை பத்தி இவங்க பேசுவாங்களா அப்படிங்கிறத நம்ம எல்லாம் கேட்பாங்க. இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, 5 புருஷன் பத்தாம 6வது புருஷனாக கர்ணனின் மீது அவளுக்கு மிகப்பெரிய அளவு கடந்த அன்பும் காதலும் மலர்ந்தது அப்படின்னு அவங்க எழுதி வச்சிருக்காங்க. இதைத்தான் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, புனிதமான வரலாறுன்னு சொல்லி புனித இதிகாசம் சொல்லி வச்சிருக்காங்க. இன்னொன்னு எடுத்துக்கோங்க, ராமாயணம். ராமாயணத்துல மிகப்பெரிய அளவிற்கு சீதை இந்த கற்புக்கு கண்ணகி கற்புக்கரசை சீதை கண்ணகின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இவனுங்க வால்மீகி ராமாயணத்தை எடுத்துக்கிட்டு வந்து பேசவே மாட்டாங்க. ஏன்னா வால்மீகி ராமாயணத்துல ராமன் ஒரு பேடி அப்படின்னு எழுதி வச்சிருக்கு. ஒரு பெண்ணை நிறைவு செய்ய தகுதி இல்லாத ஒரு கேடுகட்ட பையன் சொல்லி அதில் சொல்லி வச்சிருக்கு. ஆனால் அதே சீதை ராவணன் மீது மையல் கொண்டாள், மிகப்பெரிய அளவுக்கு காதல் கொண்டாள். அதே போல ராவணன் மிகுந்த கண்ணியத்துக்குரியவனாக அதுல இருந்தான்னு சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு இந்த ராமாயணம் பேசப்படுது.
இவனுக்கு எந்த ராமாயணத்தை எடுத்துட்டு வர்றானுங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா வால்மீகி ராமாயணத்தை நீ ஏன் எடுத்துட்டு வரலன்னு நம்ம கேள்வி கேட்பானுங்க. அதனால இந்த நெட்டிசியன்சன் ஆகட்டும், இந்த பழம்பெரும் பஞ்ச பெருச்சாளி இருக்கு பார்த்தீங்கல்ல, இந்த சமூகத்தை காப்பாத்துறேன், இந்த கட்டமைப்பை காப்பாத்துறேன், இந்த மதத்தை காப்பாத்துறேன் வர்றவங்க எல்லாம் கொஞ்சம் வாயி ஆசன வாயெல்லாம் கொஞ்சம் பொத்திக்கிட்டு நாலு வரி படிச்சானுங்கன்னா அவங்களுடைய மரியாதை காப்பாற்றப்படும். அப்படி இல்லை எதையாவது ஒன்று எடுத்துட்டு வந்தானுங்க, உள்ள இருக்கக்கூடிய வண்டி சரக்கெல்லாம் கொண்டு வந்து வெளியில வச்சு இதுக்கு முதல்ல பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி கேள்வியை கேட்டு விட்டுருவாங்க நம்மளுடைய ஆட்கள்.